மகரம் ராசிக்காரர்களுக்கு 2024 september மாதம் 20ஆம் தேதியிலிருந்து அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கான இந்த வார பலன்களை பார்ப்போம். இந்த வாரத்தில் உங்களுக்கு மிகவும் பலமாக இவை நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய வகையில் எவையெல்லாம் அமைகின்றது என்று பார்ப்போம். இந்த வாரத்தில் ஏற்படக்கூடிய சந்திரகிரகணம் என்பது சர்பத்தின் ஆதிக்கம் கொண்ட ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. சர்பத்தின் தலைப்பகுதியாக இருக்கக்கூடிய ராகுவும் உடல் பகுதியாக இருக்கக்கூடிய கேதுவும் ஆதிக்கம் செலுத்தி நிகழவிருக்கின்ற இந்த சந்திரகிரகணத்தின் போது மிகவும் பலமாக ராகுகேதுக்களின் அமைப்பு இருக்கின்றது. ராகு உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சஞ்சரிக்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் ஞானகாரகரான கேது பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே சந்திரகிரகணம் முடிந்ததற்கு பிறகு மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான நல்லபல அதிர்ஷ்டங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படுகிறது. இந்த வார காலகட்டத்தில் நல்லபல அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் முன்னேற்றங்களும் உங்களை தேடி வருவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் மற்ற ராசிக்காரர்களை விட மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சந்திரகிரகணத்தால் பிரம்மாண்டமான முன்னேற்றங்களை பெறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பாக உண்டு என்பதை தீர்க்கமாகவும் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுகின்றன. மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கின்றபோது இந்த வாரம் 18ஆம் தேதி சந்திரகிரகணம் நடைபெறவுள்ளது. அதைத் தொடர்ந்து அடுத்த நாளே மிகவும் பலமாக september மாதம் 19ஆம் தேதி அன்று மிகவும் பலமாக உங்களுக்கு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுகாதிபதியான சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று சஞ்சரிக்கிறார். புத்திக்கு அதிபதியாக கல்விக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் பகவான் ஆட்சிபலம் பெறுவதோடு மட்டுமில்லாமல் உச்சம் பெற்றும் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் சஞ்சரிக்கிறார். எனவே உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானம் பலம் பெறுகிறது. எனவே இந்த வார காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகச் சிறப்பான நன்மைகள் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு தற்போது ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறது. ஏழரை சனியில் சனி வக்ரநிலையில் சுபபலத்துடன் பயணித்துக் கொண்டிருப்பதால் ஏழரை சனியின் பாதசனி காலகட்டத்தின் பாதிப்புகள் உங்களுக்கு குறைகிறது. இந்த வார காலகட்டத்தில் அறிவுக்கு தேவதையான தோஷமற்ற கிரகமான குருபகவான் மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். பஞ்சமஸ்தானத்திற்குள் குருபகவான் பயணித்துக் கொண்டிருப்பதால் பல்வேறு விதங்களான நன்மைகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக உண்டு. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்பட்டு உங்களுக்கு சாதகமாக அமையும். நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றபடியே புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் இந்த வார காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது.
குருபகவானின் சஞ்சார நிலை காரணமாக பூர்வீகஸ்தானம் பலமாக இருப்பதால் குடும்பத்தில் ஒற்றுமை பலப்படும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இதுவரை இருந்து கொண்டிருக்கின்ற கருத்து வேறுபாடுகள், சிரமங்கள், சிக்கல்கள் நீங்கி ஒற்றுமை பிறந்து மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் அதிகரிக்கும். உங்களுடைய பெற்றோர்களின் உறவு முறையிலிருந்து வந்த சங்கடங்கள் விலகி மகிழ்ச்சி அதிகரிக்கும். உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு பெயர், புகழ், கௌரவம் அதிகரிக்கும். உங்களுடைய குழந்தைகளுக்கு சுப விசேஷங்கள் நடப்பதற்கான யோகங்கள் உண்டு. குழந்தைகளின் எதிர்காலத்திற்கான முன்னேற்றங்களுக்கு அடித்தளமிடுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. குழந்தைகளுக்கு வேலைவாய்ப்பு உண்டு. குழந்தைகளால் உங்களுக்கு பணவரவுகள் அதிகரிக்கும். உங்களுக்கும் உங்களுடைய குழந்தைகளுக்கும் இடையே பரஸ்பர ஒற்றுமை ஏற்பட்டு குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். என்பது மட்டுமில்லாமல் தற்போது ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் பலமாக அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சஞ்சரித்துக் கொண்டு வெகு விரைவில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்திற்குள் நுழைகிறார். தற்போது உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற கேது வருகின்ற 2025 ஏப்ரல் மாதம் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சென்று விடுவார். குருபகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான புத்திரஸ்தானம், புத்திஸ்தானம், பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தில் தற்போது சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். அடுத்து வரக்கூடிய guru peyarchi காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்திற்குள் நுழைந்து விடுவார். எனவே 2025 மார்ச், ஏப்ரல், மே போன்ற மாத காலகட்டங்களுக்கு பிறகு உங்களுக்கு நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு. தற்போது சனிபகவான் உங்களுக்கு ஏழரை சனியின் இறுதி காலகட்டத்தில் இருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் வக்ரநிலையில் சுபபலத்துடன் இருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பெரும்பான்மையான கிரகநிலைகள் மிகவும் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றன. அடுத்து வரக்கூடிய sani peyarchi காலகட்டமான 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு பிறகு மற்ற கிரகநிலைகள் சாதகமற்று இருந்தாலும் கூட சனிபகவான் உங்களுடைய ஏழரை சனி காலகட்டம் முடிவு பெற்று மிகவும் வலுவாக உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பார். எனவே தற்போது நடக்கக்கூடிய காலகட்டங்கள் இல்லாமல் அடுத்து வரக்கூடிய காலகட்டங்களிலும் சனிபகவானால் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களும் வளர்ச்சியும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கும். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு எந்த காலகட்டமாக இருந்தாலும் அந்த காலகட்டங்களில் ஏதோ சில கிரகநிலைகள் சாதகமாக சஞ்சரித்து உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் வழங்கிக் கொண்டேதான் இருக்கும். சில கிரகநிலைகள் சாதகமற்ற அமைப்பில் இருக்கலாம். இதுதான் யதார்த்தமான உண்மையாக கருதப்படுகிறது. எனவே உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய இந்த வார காலகட்டத்தில் கிரகநிலைகளின் அமைப்பிற்கு ஏற்றவாறு உங்களுடைய செயல்பாடுகளை சரியாக திட்டமிட்டு செயல்பட்டால் பல்வேறு விதங்களான சிக்கல்கள், சிரமங்கள், பிரச்சனைகள் அனைத்தையும் விளக்கி மிகச்சிறப்பான முன்னேற்றங்களையும் அதிர்ஷ்டங்களையும் நிறைந்து பெறுவதற்கான அற்புதமான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கிறது என்பதை கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், தனஸ்தானத்திற்குள் சனிபகவான் ஆட்சிபலம் பெற்று வக்ரநிலையில் சுபபலத்துடன் பாதசனியாக சஞ்சரித்துக் கொண்டிருந்தாலும் பாதசனியின் பாதிப்புகள் சனி வக்ரநிலையிலிருப்பதால் இருக்காது.
மாறாக நற்பலன்களே நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் வருகின்ற 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனிபகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான தைரியஸ்தானத்திற்குள் நுழைந்து உங்களுக்கு அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்தி கொடுப்பார். என்பது மட்டுமல்லாமல் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற ஏழரை சனி காலகட்டம் முழுமையாக முடிவு பெறும். இந்த வார காலகட்டத்தில் சனியின் அமைப்பு காரணமாக உங்களுடைய தொழில் வியாபாரம் உத்தியோகம் ரீதியான பணிகள் மிகவும் சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய உத்தியோகத்தில் நீங்கள் திட்டமிட்டபடி நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றபடி சிறப்பான சலுகைகள் உங்களை தேடி வரும். வியாபாரத்துறை தொழில்துறையில் அசுர வளர்ச்சிகளை பெறுவதற்கான நல்லபல அதிர்ஷ்டங்களும் சந்தர்ப்பங்களும் இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் மிகவும் பலமாக இந்த வார காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உருவாகிறது. இந்த வார காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் கேது பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் சூரியன் புதன் அங்கு ஆட்சிபலமும் உச்சமும் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். என்பது மட்டுமில்லாமல் குருபகவான் ஐந்திலிருந்து கொண்டு பலமாக ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலிருக்கக்கூடிய கேது புதன் சூரியன் போன்ற கிரகங்களை பார்வையிடுகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவிலான எல்லா வகையான அதிர்ஷ்டங்களும் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானம் பலம் பெறுவதால் இனிதாக நிறைந்து கிடைக்கும். வியாபாரத்துறை தொழில்துறை சார்ந்த பணிகளில் வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் ராகு அமோகமான அதிர்ஷ்டங்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே உங்களுடைய தொழில் வியாபாரம் போன்றவற்றில் முன்னேற்றங்களுக்கு முட்டுக்கட்டையாக இருக்கக்கூடிய எல்லாவிதமான தடைகளும் அடித்து நொறுக்கப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் தானாகவே பல்வேறு விதங்களான பொறாமைகள், போட்டிகள், சூழ்ச்சிகள், தந்திரங்கள் அனைத்தும் உங்களை விட்டு நீங்குகிறது. எனவே மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகச்சிறப்பான நல்ல அதிர்ஷ்டங்களையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய யோகங்களை கிரகநிலைகள் உருவாக்கிக் கொடுக்கிறது. இந்த மாதிரியான கிரகநிலைகளின் நல்ல வாய்ப்புகளை நன்கு உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த காலகட்டத்தில் குருபகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சஞ்சரித்துக் கொண்டு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடம் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானம் மற்றும் உங்களுடைய ஜென்மராசியை பலமாக பார்வையிடுகிறார். இது உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் நல்லபல அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வருவதற்கான யோகங்களும் அஷ்டலட்சுமிகளும் உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகளும் நிறைந்து உள்ளது. இந்த வார காலகட்டத்தில் உங்களுடைய ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய பூமாதேவியின் அருள் பெற்ற பூமிகாரகரான மங்களகாரகரான செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் சொத்து, நிலம், வீடு, வீட்டுமனை, வண்டி வாகனங்கள், தங்கம், வெள்ளி போன்ற மேலும் பல ஆபரணங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள் என மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது.
உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற உடல் உபாதைகள் தீராத நோய்கள் தீர்ந்து உங்களுடைய உடல் ஆரோக்கியமாக அபிவிருத்தி அடையும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எதிரிகள் உங்களைக் கண்டு தலைதெறிக்க ஓடக்கூடிய அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். நீண்ட காலங்களாக சங்கிலி தொடர்போல் நீண்டு கொண்டிருக்கின்ற உங்களுடைய கடன் அடைந்து கடன் தொல்லையிலிருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் புதிய கடன்கள் வாங்குவதற்கான சந்தர்ப்பங்களும் இருக்காது. ஏனெனில் உங்களுடைய வருமானங்கள் அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் நிறைந்து கிடைக்கும். புதிய வேலைவாய்ப்பு, நிரந்தர வேலைவாய்ப்பு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு இந்த காலகட்டத்தில் இனிதாக கிடைக்கும். இந்த வார காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் கர்மஸ்தானம் ஜீவனஸ்தானத்திற்குள் சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுகிறார். எனவே கலைத்துறை சார்ந்த பணிகளில் புதிய வாய்ப்புகள் இனிதாக நிறைந்து கிடைக்கும். இந்த வார காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு திட்டமிட்டதை விட மிகப்பெரிய அளவில் அரசியல் சார்ந்த விஷயங்களை மிகவும் நுணுக்கமாக கையாண்டு அதீதமான அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் பெற முடியும். இந்த காலகட்டத்தில் கால்நடை வளர்ப்பில் நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கும். மனோகாரகரான உடல்காரகரான சந்திர பகவானும் இந்த வார காலகட்டத்தில் பல்வேறு விதங்களான நன்மைகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய அமைப்பில் பலமாக பயணிக்கப் போவதால் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பதை விட அதிகபட்ச நன்மைகளையும் அதிர்ஷ்டங்களையும் இனிதாக நிறைந்து பெறுவதற்கான யோகங்கள் உண்டு என்பதை சந்திரன் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் எடுத்துக்காட்டுகிறார். பரிகாரம்: நவக்கிரக சந்நிதிக்கு சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள்.